தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஷாலு குட்டி.
அக்கா கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you Shalu குட்டி. ஷாலு அம்மா கிட்ட வந்துரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா.
Thank you Arun. Kavya
அக்கா இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்காக்கா. கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா.
Thanks Kavya. பாட்டி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. என் தங்கம், நீ எப்படிம்மா இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் பாட்டி.
என் பிள்ளை சொர்ணகிளி மாதிரியே இருக்கேம்மா. என் பிள்ளைய தான் தவற விட்டுட்டேன்.
சரிம்மா, மனசு கஷ்டப்படாத, வீட்டில் போய் பிறகு பேசுவோமா.
சரிம்மா ராணி, தங்கம் போல இருக்கா பாரு.
ஆமாம்மா, ரெண்டு தங்கத்தை வயிற்றுல வச்சிருக்கல, அப்போ அவ முகமும் தங்க மாதிரி தானே இருக்கும்.
சரியா சொன்ன ராணி. உன் மாப்பிள்ளை எங்கம்மா?
அண்ணா தான் பாட்டி நிக்காங்க, இருங்க நான் கூப்பிடுறேன். என்னங்க
என்ன ரம்யா?
கொஞ்சம் இங்க வாங்களேன்.
ஆ சரி வரேன். என்ன ரம்யா? பாட்டி பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோம் பாட்டி.
நான் யாருன்னு தெரியுதா?
ஆமா தெரியுமே.
நான் யாரு சொல்லுங்க பாப்போம்.
எங்க அத்தையோட அம்மா, எங்களுக்கு பாட்டி.
புத்திசாலி பேரன்தான்.
ஆமா பாட்டி, உங்க பேத்தியா கிட்ட சொல்லுங்க நான் புத்திசாலின்னு.
தெரியுங்க நீங்க புத்திசாலி தானே.
சிவா.
சரி பாட்டி, நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க. அப்பா கூப்பிடுறாங்க, நான் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
சரியா.
சிவா,
அந்த வரேப்பா.
அடுத்தவங்க வாங்க.
என்ன மாலையை கையில வச்சுட்டு இருக்க? பொண்ணு கொண்டு போய் கொடு.
எனக்கெல்லாம் கொடுக்க விருப்பம் இல்லை, நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
என்ன விதை பேசுற? எல்லாரும் கொடுத்து முடிச்சாச்சு. இந்த மாலையை கொண்டு போய் கொடு.
நான் கொடுக்க மாட்டேன், நீங்க யாராவது போய் கொடுங்க.
அம்மா மாலையோட நிக்கிறீங்க, மேடைக்கு வாங்கம்மா.
அப்பா அம்மாட்ட தான் இருக்கு, தட்டை கொண்டு போக சொல்லுங்க.
சரி சிவா சொல்றேன். வேதநாயகி, தட்டை என்ன கையில வச்சுட்டு இருக்க?
என்ன?
பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடு.
என்னாலலாம் கொடுக்க முடியாது, வேற யாரையாவது கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க.
எங்க வந்து நின்னுக்கிட்டு என்னது பேசுற? யார் யார் தட்டு வாங்கினாங்களோ அந்தந்த தட்டை அவங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும். கையில வச்சிருக்க தட்டை கொண்டு போய் கொடு. நேரமாக்கிக்கிட்டு இருக்காத, நிச்சயதார்த்தத்துக்கு நேரம் ஆயிட்டு, சீக்கிரமா கொண்டு போய் கொடு.
நேரானா ஆயிட்டு போகுது, எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை.
என்ன வேதநாயகி இதெல்லாம்? நல்ல நாடுமா, சீக்கிரமா கொண்டு போய் கொடு.
அம்மா சீக்கிரமா வாங்கம்மா, எல்லா தட்டையும் வச்சு நான் போட்டோ எடுக்கணும், நேரம் ஆகிட்டு இருக்கு.
கூப்பிடுறாங்களா, போ.
சரி,
சந்தோஷமா போ.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர், போட்டோ எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கீழே வைங்கம்மா, நான் ஒரு போட்டோ எடுத்துருந்தேன்.
சரிண்ணே. வா திவ்யா, புடவை மாத்தி கூட்டிட்டு வர சொன்னாங்க. சரிக்கா.
தம்பி சீக்கிரம் மாப்பிள்ளை கூட்டு வாங்க, நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குன்னு ஐயர் சொல்றாரு.
சொல்லுங்க மாமா. சரி மாமா. சிவா போய் தம்பியை கூட்டிட்டு வா.
சரிப்பா. வினோத் என்னண்ணே உன்னை மேடைக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்க. அப்படியா, சரிண்ணே. திவ்யா வந்துட்டாளா? இப்போதானே போயிருக்கா. ஓ அப்படியா. என்ன ராமகிருஷ்ணா எப்படி இருக்க? உடம்புக்கு எப்படி இருக்கு? நான் நல்லா இருக்கேனே. உன்னை பார்க்க அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்திருந்தோம், கயல் சொன்னானே. சரி ராமகிருஷ்ணா, வினோத்தை கூட்டிட்டு வா, மாப்பிள்ளையை தேடுதாங்க. சரிண்ணே கூட்டிட்டு வரேன்.
பெரியப்பா பெரியம்மா எப்படி இருக்கியே?
நல்லா இருக்கும் கௌதம்.
பாட்டி தாத்தா எப்படி இருக்கியே?
நல்லா இருக்கும்ல. வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே வந்தேன். அதுக்கப்புறம் பாட்டி தாத்தா நினைவு இல்லனே.
பிஸியா இருந்த பாட்டி.
கேள்விப்பட்டோம்ல, கேள்விப்பட்டோம்.
என்ன கேள்விப்பட்டியே?
உனக்கு கல்யாணம் தான்.
ஆமா பெரியம்மா.
எப்போ கல்யாணம்?
கல்யாணம் இல்ல பெரியம்மா இப்போ.
ஏன் அப்படி சொல்லுதே?
பொண்ணு வீட்டுல எதுவும் சொன்னாவளா?
இல்ல பெரியப்பா, எனக்கு அவசரமா கனடா போக வேண்டியிருந்துச்சு, அதான் நான் தான் இப்போ கல்யாணம் வேண்டான்ட்டேன்.
ஓ அப்படியா?
நான் கூட வேற எதுவும் பிரச்சனையோன்னு நினைச்சேன்.
அதெல்லாம் இல்ல பெரியம்மா.
சரி கௌதம்.
அண்ணே எப்போ வந்தியே?
நாங்க அம்மா ஐயா எல்லாரும் ஒன்னாதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தோம்.
ஓ அப்படியானே.
அருளுக்குமார்லாம் வரலையாங்க?
வருவானுவேன், எங்களை முன்னாடி போக சொல்லிட்டானுவேன்.
சரி கோபி.
வேற வெளிநாட்டுக்கு எப்போ போகணும் கௌதம்?
இன்னும் ஒரு வாரத்துல போகணும் பெரியம்மா.
என்ன அதுக்குள்ள போகணுங்க? பொண்ணை பார்த்தாச்சு தானே, நிச்சயமாவது பண்ணிட்டு போக வேண்டியதானே?
இல்ல பெரியம்மா, நான் தான் வந்து பாத்துக்கலாம்னு அப்பா அம்மாட்ட சொல்லிட்டேன்.
பேசி முடிச்ச பொண்ணு தானே கௌதம், நிச்சயம் பண்ணிட்டு போனா என்ன?
வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து பாத்துக்கிட்டேன்ட்டான். வேற நாங்க என்ன சொல்றதுக்கு இருக்கு?
சரிதான் தம்பி, நீ பிடி கொடுக்காம பேசுறத பார்த்தா பொண்ணு நல்லா இருக்க மாட்டா போலயே.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க பெரியம்மா, அவ நல்லா தான் இருக்கா. எனக்கு தான் அவசரமா கனடா போண்டி இருக்கு.
2 மாசம் லீவ்ல வந்திருக்குன்னு சொன்னாவே அதுக்குள்ள போறேங்க.
அவன் வந்த டயத்துக்கு தான் 2 மாசம் ஆக போதே.
பிறகு இந்த 2 மாசத்துல தான் கல்யாணமே முடிச்சிருக்கலாமே.
ஆடி மாசம் குறுக்க வந்துருச்சுல, அதனாலதான் ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு தேதியில தான் கல்யாணம் வைக்கிறதா இருந்தோம். வேற ஒரு ராணிமைனி வீட்டுல வந்து பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம் வந்துருங்கன்னு அவ வேற அடுத்த முகூர்த்தத்தை பார்க்கணும்னு இருந்தோம். அதுக்கு முன்னே இவன் அவசரமா போகணுன்ட்டான். வேற என்ன செய்ய?
சரி தம்பி, சீதா வந்திருக்காளா?
ஆமா அண்ணா தான் நிக்கா, ராணி மைனி கூட பேசிட்டு இருக்கா.
சரி தம்பி.
பிரியா வரலையா?
அவளுக்கு வேலை இருக்குன்னு வரலான்ட்டா.
ஓ அப்படியா, சரி சரி.
சும்மா கூட்டிட்டு வர வேண்டியது தானே பெரியம்மா.
அவ எங்க கௌதம் வெளியே வரா? எவ்வளவு கட்டாயப்படுத்தினாலும் அவ வரமாட்டேங்கா. அதான் நாங்களும் அப்படியே விட்டுட்டோம்.
நான் வாரேன் ஒரு நாள் தங்கச்சிக்கிட்ட பேசுறேன், அப்போ மாதா வெளியே வரலான்னு பார்ப்போம்.
<laughs> பேசி பாரு, வெளியே வந்தானா சந்தோஷம்.
சரி பெரியம்மா.
சக்தி இப்பதான் வரியா?
ஆமா கையில நிச்சயதார்த்தம் முடிஞ்சிட்டா?
இல்ல சக்தி, இப்பதான் பொண்ணு அலங்காரம் பண்ண கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஓ அப்படியா? ஸ்டேஜ்ல யாருமே இல்லையா, அதான் கேட்டேன். அண்ணா தான் மாப்பிள்ள வந்துட்டாங்களே.
ஆமா, ராமகிருஷ்ணன் தான் கூட்டிட்டு வரான்.
மாப்பிள்ளை வந்துட்டுனே.
வேற வினோத்துக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் டேல, மாப்பிள்ளை தானே அவர் இன்னைக்கு.
ஆமா கையில.
எத்தனை பெண்களை கடந்திருப்பேன், இப்படி என் மனம் துடித்ததில்லை.
இந்த பொண்ணு எப்படி இங்க வந்தா தெரியலையேப்பா. நீ யார கூப்பிட்ட? நான் கூப்பிடலப்பா. நான் எப்படிப்பா கூப்பிடுவேன்?
யார் பத்தியில பேசுற? கௌதமுக்கு பார்த்த பொண்ணு இங்க வந்திருக்கா.
யாரு எங்க இருக்கா?
அண்ணா இருக்கல மைனி.
இமைகள் இரண்டையும் திருடிக் கொண்டு உறங்கச் சொல்வதில் நியாயமில்லை.
வள்ளியம்மா மைனி மருமக பக்கத்துல நிக்கலாம் அவளா?
ஆமா மைனி, அவதான்.
நல்ல பிள்ளையா இருக்காளே.
ஆமா மைனி, அதான் நல்ல பிள்ளையா இருக்காளேன்னு பேசி முடிச்சோம். நிச்சயதார்த்தமும் கல்யாணமும் ஒரே நாள்ல வச்சிடலாம்னு தான் நினைச்சோம். ஆனா இவன் என்னன்னா எனக்கு வெளிநாட்டுக்கு போகணும், வந்து பாத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம என்ன செய்ய முடியும்? பிள்ளைகள் விருப்பம் தானே நம்ம இருப்போம்.
சரிதான் தம்பி.
கையில கொஞ்சம் இங்க வாமா.
அந்த வரேன் சித்தி.
கையில பொண்ணோட ரூம் எங்க?
அந்த ரைட் சைடுல இருக்கு பாரு.
சரி கையில, நான் போய் திவ்யாவை பாக்குறேன்.
ஆ சரி சரி.
நான் என்ன வரேன்ப்பா. சரிடா.
பொண்ணு வந்ததும் பொண்ணை பார்க்க கிளம்பிட்டான்.
பொண்ணு கூட்டிட்டு வாங்க.
ஆ சரியா.
நல்ல நேரம் முடிய போகுது, அதுதான் சொல்றேன், சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
ஆ சரி சரி. ராணி, திவ்யாவை கூட்டிட்டு வர சொல்லு.
சரிங்க.
தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
செல்லக்குட்டி.
என்னங்க?
ஏன்டி நீ இவ்வளோ அழகா இருக்க? நான் கூட உனக்கு சாரி எடுத்து தரும்போது எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனா அந்த சாரி கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ தங்க சிலை மாதிரி மின்றடி. இதுக்கு முன்னாடி உடுத்திருந்தியே ரெட் கலர் சாரி, அப்படியே தக்காளி மாதிரியே இருந்தடி.
சும்மா இருங்கங்க. நீங்க எப்போங்க பாத்தீங்க? நானும் மத்தவங்க எல்லாம் வந்திருக்காங்க, நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வருவீங்கன்னு நினைச்சேன். எப்பவும் ஒளிஞ்சிருந்து பாத்திருக்கீங்க போலயே.
ஆமாடி, ரூம்ல இருந்து ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். சூப்பரா இருந்த, தேவதை மாதிரி இருந்த. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன்டி.
ஏன்?
உன்ன மாதிரி ஒரு அழகு பொண்டாட்டி எனக்கு கிடைக்க போறல. இன்னைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் நீ எனக்கு லீகலா பாதி பொண்டாட்டி ஆயிருவ. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் முழுசா எனக்கு தான். இன்னைக்கு நம்ம நாள் திவ்யா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் தாங்க.
நிச்சயதார்த்த அறிக்கை வாசிச்சிருமா?
ஆ சரியா.
பொண்ணோட அப்பாவும் மாப்பிள்ளையோட அப்பாவும் வாங்க.
அத்தான் இங்க வாங்க. ராணி.
அந்த வரேங்க.
அத்தான் அக்காவையும் கூப்பிடுங்க.
அவ எங்க மாப்பிள்ள வருவா?
கூப்பிடுங்க அத்தான், வருவாங்க.
சரி மாப்பிள்ள. வேதநாயகி.
சொல்லுங்க.
இங்க வா, தட்டு மாத்தணும்.
நீ போவேதா, மருமகன் கூப்பிடுதாவல்ல, போமா.
என்னால போக முடியாது.
அவருக்கு தலைகுனிவு ஏற்படுத்தாதம்மா, பெரிய மனுஷன்.
அதுக்கு என்ன பண்ணணும்? நான் தான் முதல்ல சொன்னேனே, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு.
சரி ரம்யா, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
வேதா, சரிடா, நான் சொன்னோம்ல மாப்பிள்ள, அவ வரமாட்டான்னு.
நாங்க வரோம்ப்பா. சரி அத்தான், பிள்ளைகள் வராங்கல்ல, அது போதும்.
நிச்சயதார்த்த அறிக்கை வாசிக்கிறேன். நிகழும் மங்களகரமான விசுவவாச வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள் இன்று புதன்கிழமை ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி நாம் பெரிய மகிழ்ச்சியுடனும் எதிர்பார்ப்புடனும் காத்திருக்கும் நிச்சயதார்த்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த திரு ஆரோக்கியசாமி மற்றும் திருமதி கலைவாணி அவர்களின் மகன் வழி பேரனும் திரு ஏ சுப்பிரமணியம் மற்றும் திருமதி எஸ் வேதநாயகி அவர்களின் இளைய குமாரன் திருநிறை செல்வன் எஸ் வினோத்குமார் அவர்களுக்கும், திருநெல்வேலி மாவட்டம் வேப்பங்குளத்தில் வசிக்கும் திரு ராமகிருஷ்ணன் மற்றும் திருமதி செல்லத்தாயி அவர்களின் மகன் வழி பேத்தியும் திரு ஆர் ராஜசேகர் மற்றும் திருமதி செல்வரணி அவர்களின் மூத்த குமாரத்தி திருநிறை செல்வி ஆர் திவ்யஸ்ரீ அவர்களுக்கும் திருமணம் செய்து வைக்க விரும்பி பெண் கேட்டு நிச்சயித்துக் கொள்ள இந்த பரிசு பொருட்களையும் கொண்டு வந்துள்ளனர். எனவே பெண் வீட்டாருக்கு சம்மதமானால் பெண்ணை கூறியவர் முன்பாக வந்து இந்த பரிசு பொருட்களை வாங்கி சென்று பெண்ணை ஆயத்தப்படுத்தி அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஏ சுப்பிரமணியம் மற்றும் எஸ் வேதநாயகி அவர்களுடைய மகன் எஸ் வினோத்குமாருக்கும் ஆர் ராஜசேகர் மற்றும் ஆர் செல்வராணி அவர்களுடைய மகள் ஆர் திவ்யஸ்ரீக்கும் திருமண நிச்சயம் செய்யும்படி வந்திருக்கிறோம். திருமணம் என்பது வாழ்நாள் முழுவதும் நீடித்திருக்கும் வாழ்க்கை ஒப்பந்தம். அதை உறுதி செய்து கொள்வதே திருமண நிச்சயம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவருக்கொருவர் தங்களை அர்ப்பணித்து கணவன் மனைவி என்று உறவில் இணைத்து வாழ வாக்குறுதி கொடுக்கும் புனிதமான செயல் இது. ராஜசேகர் மற்றும் செல்வராணி அவர்களுடைய மகள் ஆர் திவ்யஸ்ரீயை உங்கள் மகன் வினோத்குமாருக்கு திருமணம் செய்ய பூரண சம்மதமா? சம்மதம். சுப்பிரமணியம் மற்றும் வேதநாயகி அவர்களுடைய மகன் எஸ் வினோத்குமாரை உங்கள் மகள் திவ்யஸ்ரீக்கு திருமணம் செய்ய பூரண சம்மதமா?
சம்மதம்.
இந்த நிச்சயத்தை உறுதி செய்யறதுக்காக மோதிரத்தை போட சொல்லுங்க. முதல்ல மாப்பிள்ளை பொண்ணு கையில போடணும், பிறகு பொண்ணு மாப்பிள்ளை கையில போடணும்.
சரியா?
இரண்டும் கை கோர்த்து சேர்ந்தது. தேவன் மகளே, தேவன் மகளே.
மாலையை மாத்திக்கோங்க. தம்பி, உங்க கழுத்துல இருக்க மாலையை கழட்டி பொண்ணு கழுத்துல போடுங்க.
சரி அங்கிள்.
சிலுவை காடு பூத்தது போலே சிறியேன் வாழ்வை பூக்க வைத்தாயே.
இப்போ நீ மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போடுமா?
ஆ சரி.
தேவன் மகளே நன்றி நன்றி.
I love you D.
ஓகேங்க.
சரிடி, புரிஞ்சு போச்சு, அப்புறமா சொல்லு.
தட்டு மாத்திக்கோங்க.
ஆ சரி.
என் ஜென்மம் கழியும் உன்னை நம்பி.
இந்த கிழவி என்ன தனியா நின்றுட்டு இருக்கா?
நானும் பார்த்தேன் கையில. நான் வந்ததுலேருந்து அவ அங்கே தான் நிற்கா.
ஏன் வந்து யார்ட்டையும் பேசுற மாதிரி தெரியல. நானும் வேலையை பார்த்து அவளை கவனிக்கவே இல்லையே. அவ அப்படி நிக்கிறது எனக்கு சங்கடமாலாம் இருக்கு.
அப்படின்னு போய் கேளு கையில.
ஆ சரி. என்னாச்சு கிழவி உனக்கு? ஏன் அப்படி நின்றுட்டு இருக்க? உன் பேத்திக்கு நிச்சயதார்த்தம் இழுத்து போட்டு எல்லா வேலையும் செய்யாம நீ என்னன்னா ஒதுங்கி வந்து நிக்கிற?
நான் ஒதுங்கி எங்க நிற்கேன்? நான் உட்காந்துட்டு இருக்கேன். நான் என்ன வேலை செய்ய வயசான காலத்துல? நீ வேலை பார்க்க, உன் புருஷன் வேலை பார்க்க, நான் மருமகன் வேலை பார்க்காவ, என் மவளும் மும்முரமாக தான் இருக்கா. இனிமேல் நான் என்ன வேலை செய்ய?
எவ்வளவு பேர் இருந்தாலும் நீ இருந்த மாதிரி இருக்குமா கிழவி? நீ இப்படி ஒதுங்கி வந்து நிக்காத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் செஞ்ச காரியத்தை நினைச்சு எனக்கே வெக்கமா இருக்குமா. அதனால தான் இங்கே தள்ளி உட்காந்துருக்கேன்.
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் கிழவி, அதையும் இன்னும் நினைச்சிட்டு இருக்க?
மனசு கஷ்டமா இருக்குமா. என் குழந்தை முண்டாட்டி என் மச்சான் முண்டாட்டியை பார்க்க கூட எனக்கு வெக்கமா இருக்கு பார்த்துக்க.
தாத்தாவை பாத்தியா கிழவி?
என் முன்னாடி கூடி தான் போறாரு, பார்த்தாரு, பேசலை.
நீ பேசிருக்க வேண்டியதுதானே கிழவி?
நான் எப்படிமா பேசுவேன்? எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு பார்த்துக்க.
ஏன் கிழவி?
அன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்தாரு, ஒரு வார்த்தை கூட பேசலை. அதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு, எப்படி அவர்கிட்ட பேசுறதுன்னு.
நீ எதையும் நினைச்சு சங்கடப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காத கிழவி. அவங்க எல்லாரும் அந்த விஷயத்தை மறந்துருப்பாங்க.
மறந்துருந்தா என்கிட்ட வந்து பேசியிருக்கலாம்லாமா? அவங்களும் மறக்கலன்னு தான் நினைக்கேன்.
அப்படிலாம் சொல்லாத. சித்தப்பா நாங்க எல்லாரும் வந்ததும் உன்னையே தான் தேடினாங்க.
எல்லாரும் வந்துட்டு அவளை காங்கலியேன்னு நினச்சி கேட்டிருப்பான்.
சித்தப்பாவே வந்து பேசியிருப்பாங்க. அவங்க பிஸியா இருக்க போய் தான் உன்கிட்ட வந்து பேசல. நீ அதெல்லாம் தப்பா எடுத்துக்காத. சித்தியும் அந்த மாதிரி தான் பிஸியா இருக்காங்க. என்கிட்ட கூட விசாரிச்சாங்க. நீ போய் பேச கிழவி.
எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா.
கிழவி, உனக்கு எல்லாம் தெரியும். நான் சின்ன பிள்ளை, நான் உனக்கு புத்தி சொல்றேன்னு நினைக்காத. இந்த மாதிரி நல்ல நாட்கள்ல தான் பிரிஞ்ச சொந்தம்லாம் ஒன்று சேரும். அதை மாதிரி ஒன்றும் நினைக்காம பேச கிழவி.
எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. இருக்கட்டுமா, பேசக்கூடிய நேரம் பேசிக்கிட்டு தானே.
நீ இப்படிதான் சொல்லுவ, நீ கேட்க மாட்டே. ராமகிருஷ்ணா, கொஞ்சம் இங்க வாயேன்.
காதலை நானும் மறுநொடி பார்த்தேன், மரமாய் அசையுதடி.
இவன் எங்க நின்று யார் பார்த்துட்டு இருக்கான்? கௌதம், என்ன ராமகிருஷ்ணா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ற? சும்மா பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரிடா. ஓ அப்போ கௌதம் சத்யா தான் பார்த்துட்டு இருந்தா அங்க நின்னு. என்ன கையில கூப்பிட்ட?
கிழவி இன்னும் யாருக்கிட்டையுமே பேசல, இங்கே தான் உட்காந்துருக்கா.
ஏன்
பேச ஒரு மாதிரி இருக்கான்.
ஏன் அப்படி நினைக்கா?
அதானே ராமகிருஷ்ணா, என்னன்னு வந்து கேளுவா.
ஏன் பாட்டி?
இல்லை, என்னால் பேச முடியாதுல்ல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல.
நீ இப்படிதான் சொல்லுவ. வா, நான் தாத்தா கிட்ட கூட்டிட்டு போறேன்.
இல்லை வேண்டாம்ல.
சும்மா இரு பாட்டி.
நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிஞ்சது. இனிமே சாப்பாடு தான். நல்ல முறையில் வந்த ஆளுகளை உபசரிக்கணும். கவனிச்சுக்க ராஜா, நானும் பார்த்துக்கிட்டு தான் நிற்பேன்.
அந்த வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோன்னு ராமுவும் பெரிய துறையும் அங்கதான் நிக்காவ. பிரசன்னா மாப்பிளையும் ஸ்னேகாவும் வந்தவங்கள வரவேற்கிறதுக்கு நிக்காவ. ராமகிருஷ்ணா தான் நின்றுட்டு இருந்தான். ஆனா மாப்பிளைக்கு துணையா ஆள் நிக்கணும்ல. அண்ணா அவன் பொண்டாட்டி திவ்யா கூட நிக்கா. அதனாலதான் இவ எங்க நிக்காவ. அதுக்கு பதிலா அவியலை வரவேற்க சொல்லியிருக்கேன்.
சரி ராஜா.
தாத்தா.
என்ன ராமகிருஷ்ணா?
ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
யார?
யாருன்னு பாருங்க.
இவளை ஏன் கூட்டு வந்த?
கோவப்படாம பேசுங்க தாத்தா.
இதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், நீ தான் வான்னு கூட்டிட்டு வந்த.
அப்படி எத்தனை நாளைக்கு இருப்பியா ரெண்டு பேரும்?
பேசு கிழவி, மன்னிச்சிருங்கன்னு சொல்லு, தாத்தா கோவம் குறைஞ்சிரும்.
இவளை அங்கிருந்து கூட்டு போங்க.
அப்படி சொல்லாதீங்க தாத்தா. பாட்டி என்னதான் சொல்ல வராங்கன்னு கேளுங்களேன்.
என்ன சொல்ல வாரா?
என்னை மன்னிச்சிடுங்க.
நீ ஏன் மன்னிப்பு கேட்க? தெரிஞ்சு தானே பண்ண. தெரியாம பண்ணா மன்னிப்பு கேட்கலாம். நீ தெரிஞ்சு தானே பண்ண, பிற ஏன் மன்னிப்பு கேட்க?
ஏன்பா இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதெல்லாம் மறந்துருக்கப்பா.
ஏ ராஜா, என்னை மன்னிச்சிரியா?
நான் தான் உங்களை மன்னிச்சிட்டேனம்மா. என்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கீங்க? நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நீ ஏன் ராஜா மன்னிப்பு கேட்கணும்? தப்பு செஞ்சது அவ, அதுவும் தெரிஞ்சு செஞ்சா.
விடுங்கப்பா, அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு. திவ்யாவா நினைச்சவங்களே கைப்பிடிக்க போறா. இன்னும் என்னப்பா? இந்த மாதிரி நல்ல நல்ல தானப்பா அதெல்லாம் மறக்க முடியும். மறந்துருங்கப்பா.
ஆமா மாமா, எல்லாத்தையும் மறந்துருங்க. அத்தை மேல கோவப்படாதீங்க.
மன்னிச்சிருமா ராணி.
ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம். நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நான் தான் அவசரப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க அத்தை.
இருக்கட்டும்மா, தப்பு செஞ்சிருக்கோம்ல, மன்னிப்பு கேட்டு தானே ஆகணும். அதானம்மா முறை.
ஏன் அப்படி நினைக்கியே? நாங்கெல்லாம் எதுவும் நினைக்கல அத்தை. இங்க சந்தோஷமா இருங்க, எல்லாரும் கூடயும் பேசுங்க. ஏன் ஒதுங்கி இருக்கியே? இது உங்க பேத்தியாவோட நிச்சயதார்த்தம். நீங்க தானே மும்முரமா நிக்கணும். நீங்க தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். நீங்க இப்படி ஒதுங்கி நிக்கிறது எங்களுக்கு கஷ்டமா இருக்கத்தே.
தாத்தா.
என்ன?
கோவப்படாதீங்க தாத்தா. அப்படியே உங்களுக்கு கோவப்படணும்னா என் மேலதான் தாத்தா நீங்க கோவப்படணும்.
ஏன்?
அவங்க நான் சொல்லி தான் செஞ்சாங்க.
சரி, நீ சொன்னதாவே இருக்கட்டும். அவளுக்குன்னு ஒரு மூளை இல்லையா? வயசானவா, அனுபவம் இருக்கும்ல. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணுமா தெரியாது? நீ சின்ன பையா சொல்லிட்ட, அவ அறிவோட நடந்துக்கிட வேண்டாம்.
சரி தாத்தா, நடந்தது நடந்து போச்சு. இந்த வயசுல பாட்டியை ஏன் தாத்தா நீங்க கஷ்டப்படுத்துறீங்க?
அவ செஞ்ச செயல் அப்படி.
அப்ப அந்த தண்டனையை எனக்கு கொடுங்க தாத்தா, நான் ஏத்துக்கிட்டேன். பாட்டிக்கு தண்டனை கொடுத்து கஷ்டப்படுத்தாதீங்க. சரிப்பா, அதெல்லாம் நினைக்காதீங்கப்பா. அம்மிட்ட பேசுங்கப்பா.
பேசுங்க தாத்தா, பேசுங்க மாமா.
பேசுங்க தாத்தா, எல்லாரும் சொல்றாங்கல்ல.
என்னை மன்னிச்சிருங்கங்க, என் கூட பேசுங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்க என் கூட பேசுங்களேன்.
தாத்தா பேசுங்க தாத்தா, அப்படியே முறுக்கிக்கிட்டு நிக்கீங்க.
சரி சரி,
ஏ கிழவி, தாத்தா பேசுறேன்னு சொல்லிட்டாங்க, பேசு.
அவளை அழ வேண்டாம்னு சொல்லுங்க.
அதை நீங்க சொல்லுங்க தாத்தா. இனிமே உங்க பாடு பாட்டி பாடு. நாங்க வந்த வேலை முடிஞ்சது, நாங்க கிளம்புறோம்.
அழாத.
அதையும் அப்படி வெறப்பா சொல்றீங்க? நல்ல சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு பேசுங்க தாத்தா.
சரி சரி
கையில அப்ப நம்ம போவோமா?
போலாமே, நம்மளும் போவோங்க.
சரி ராணி.
அழாத அழாத, நல்ல நாளுமா.
சரிங்க,
சந்தோஷமா இரு. நம்ம பேத்தியாளுக்கு நிச்சயதார்த்தம் தெரியுமில்ல?
சரி சரி.
அப்ப எல்லாரையும் போட்டோ எடுக்க சொல்லுவோமா தான்?
ஆமா, நிச்சயதார்த்த ஓலை படிச்சாச்சு. இனிமே என்ன போட்டோ எடுத்துட்டு சாப்பிட வேண்டியதானே?
ஆமா தான், நிறைய பேர் அதுக்குள்ள சாப்பிட போயிட்டாவ. நேராயிட்டு பாத்தியலா, அதான் சாப்பிட்டுட்டு வந்து போட்டோ எடுப்பாவ.
சரி மாப்ள.
அப்ப நீங்க முதல்ல எடுங்க தான், மத்தவங்களாம் அப்புறமா எடுப்பாவ.
சரி மாப்ள, நான் எல்லாரையும் கூப்பிடுதேன்.
சரியா தான்.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super. Madam நீங்க ஸ்மைல் பண்ணுங்க.
எனக்கு அவ்வளோதான் ஸ்மைல் வரும்.
ஆமாமா, கல்ல ஒழுங்கிட்டாங்க.
ம்,
ஸ்மைல் பண்ணுவியதா?
போதும் போதும்.
Super sir, super super.
சரிப்பா, பாட்டி தாத்தாவை கூப்பிட்டு போட்டோ எடுங்க, நாங்க கீழே நிக்கோம். அண்ணா நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட தனியா எடுக்கல? நாங்க எங்கடா போயிட போறோம், இங்க தானே இருக்க போறோம். நம்ம தானே இனிமே போட்டோ எடுக்கணும். மத்தவங்க எடுக்கட்டும்டா ஃபர்ஸ்ட். சரிண்ணே, அப்புறமா வரோம். பாட்டி தாத்தா வர சொல்றோம்ப்பா.
சரி சிவா, இரு.
நான் போறேன்.
வாழ்த்துக்கள் பேராண்டி, வாழ்த்துக்கள்மா.
பேரனும் பேத்திக்கும் வாழ்த்துக்கள்.
Thanks தாத்தா பாட்டி.
Thank you தாத்தா, thank you பாட்டி.
எல்லாரும் கேமராவை பாருங்க. Super sir, super super. அம்மா, அத்தை மாமா வர சொல்லு.
சரி சுப்பிரமணி.
அமிதாப் தாத்தா
எங்க வந்து
எங்க இருந்தாலும் நீங்க என் தாத்தா தானே தாத்தா.
எத்தனை தாத்தா?
வாழ்த்துக்கள் வினோத், வாழ்த்துக்கள்மா.
வாழ்த்துக்கள் வினோத், வாழ்த்துக்கள்மா.
Thanks Amitabh தாத்தா, thanks பாட்டி.
Thank you தாத்தா, thank you பாட்டி.
எல்லாரும் கேமராவை பாருங்க. Super super super.
Amitabh தாத்தா வீட்டுக்கு வந்து பேசுறேன்.
என் பேரு என்ன? இவன் என்ன கூப்பிடுதான்?
ஆமாங்க, தாத்தாவோட பேர் தான் என்ன?
தாத்தாவோட பேரு சிவசங்கர்.
அப்ப ஏங்க அமிதாப்னு கூப்பிடுறீங்க?
அது அப்படியே சொல்லி பழகிட்டேன் திவ்யா.
நீ ஏதாவது சொல்லி புரிய வைமா.
சரி தாத்தா.
எல்லாரும் போட்டோ எடுத்தாச்சுல, நான் போறேன்.
கொஞ்சம் அமைதியா இரு. சமந்தி கூட போட்டோ எடுக்க வேண்டாம். மாப்பிள, தங்கச்சி கூட்டிட்டு போட்டோ எடுக்க வாங்க.
ஆ சரியா தான் வரோம்.
திவ்யா, என்னம்மா உங்க அம்மா வந்திருக்கேன். சரிம்மா, பாத்தியெல்லாம் உங்க பிள்ளையே?
என் பிள்ளை என்ன சரியா தானே சொல்லுதா? அவளுக்கு தான் தெரியுமா நம்ம வந்திருக்குது.
நல்ல அப்பா, நல்ல பிள்ளை. தேங்க்யூப்பா, தேங்க்யூமா.
நாங்க வாழ்த்தையே சொல்லலையே.
ஆனா நான் எதுக்கு thank you சொன்னேன்னு உங்களுக்கு புரியும்பா?
புரியுதுமா. இப்படியே எப்பவும் சந்தோஷமா இரு. அப்புறம் மாமா நீங்களும் என்ன நன்றி தான் சொல்ல போறீங்களா? ஆமா மாமா, thank you மாமா, thank you அத்தை. சரி மருமோனே, சந்தோஷமா இருக்கணும்.
எதுக்கு போய் thank you சொல்லுதோ பாரு.
அது சாதிச்சவங்களுக்கு தான் தெரியும் எதுக்கு thank you சொல்றோன்னு.
ம்,
போட்டோகிராஃபர் தம்பி எங்க எல்லாரையும் போட்டோ எடுங்க.
சொல்லுங்கண்ணே. சரிண்ணே. எல்லாரும் கேமராவை பாருங்க. Super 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 sir.
Divya, நாங்க கீழே நிக்கோனே.
காவியாவையும் கூப்பிடுங்கம்மா, போட்டோ எடுத்துக்கிடுவோம்.
ஆமா, சின்ன குட்டி எங்க? நான் பார்க்கவே இல்லை.
என்னது சின்ன குட்டியா?
ஆமா ஆமா, என் குழந்தையெல்லாம் நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
சுத்தம்.
சின்ன குட்டி,
இந்த வரேன் மாமா.
என்ன சின்ன குட்டி அக்கா கூட நிக்காம எங்க சுத்திட்டு இருக்க?
அதுக்கு தான் நீங்க வந்துட்டீங்களே மாமா, நான் எதுக்கு?
வினோத், உன் குழந்தைய சரியா தானே சொல்றான்?
ஆமாப்பா, அவர் ரொம்ப புத்திசாலி. கேமராமேன் போட்டோ எடுங்க.
நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்களான்னு பார்த்தேன் சார்.
ஆ சரி சரி, இப்போ எடுங்க.
எல்லாரும் கேமராவை பாருங்க. Super sir, super super super. சரி வினோத், நாங்க கீழே நிக்கோம். மாப்பிள, நீங்க இப்போ குடும்பமா நின்று போட்டோ எடுங்க.
சரியா தான்.
ஒரு வழியா எப்பமாவது போகணும்னு தோணுச்சே.
வாயை மூடிட்டு போ.
மாமா இந்த சைடு வாங்க.
இப்போ போட்டோ எடுங்க.
Super sir, super super.
ஆமா, தாத்தாவும் பாட்டியும் கூப்பிடுங்க. சரி மருமோனே. அப்பா அம்மா கூட்டிட்டு வாங்க.
என்ன தம்பி, ஆசைப்பட்ட பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. என்ன தம்பி, ஆசைப்பட்ட பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, சந்தோஷம் தானே?
ஆமா தாத்தா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திவ்யா, சந்தோஷம் தானே?
ஆமா தாத்தா.
சரிம்மா, சந்தோஷம்.
எல்லாரும் இங்க பாருங்க, ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super super.
சரி திவ்யா, நாங்க கீழே நிக்கோம். ஆ சரிம்மா.
அக்கா, மாமா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you சின்ன குட்டி.
Thanks Kavya.
நான் எதையும் மறக்க மாட்டேன் சின்ன குட்டி, நீ என் தெய்வம்.
சரி, நாங்களும் கீழே போறோம்.
இருங்க தாத்தா, எங்க கூட நின்று போட்டோ எடுத்துட்டு போங்க.
சரிம்மா.
நான் போறேன்க்கா.
சரி காவ்யா, அப்புறமா நம்ம மட்டும் போட்டோ எடுப்போம்.
நம்ம மூணு பேர் தானே?
இல்லைங்க, நானும் அவளும் மட்டும்.
ஏன் திவ்யா அந்த கொலவெறி?
பிறகு சொல்றேங்க. தாத்தாவும் பாட்டியும் வெயிட்டிங்ல இருக்காங்க.
ஆ சரி சரி.
பாட்டி நீங்க இந்த பக்கம் வந்துருங்க.
சரிம்மா.
இப்போ போட்டோ எடுங்க.
சரிண்ணே. Super sir, super super super.
வா செல்லத்தாய், நம்ம கீழே போவோம், மத்தவிய போட்டோ எடுக்கணும்.
நான் கொஞ்சம் பேசிட்டு வரேங்க.
சரி செல்லத்தாய்.
திவ்யா.
சொல்லுங்க பாட்டி.
என்னை மன்னிச்சிடுமா.
இருக்கட்டும் பாட்டி, நான் எதுவும் நினைக்கல.
உன் மனசு அப்படி, உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன்மா. நான் ஒரு பைத்தியக்காரி.
விடுங்க பாட்டி, நான் எதுவும் நினைக்கல.
சரிம்மா, நான் கீழே நிற்கிறேன்.
அப்புறம் பாட்டி.
என்ன தம்பி?
என்னையும் மன்னிச்சிருங்க.
எதுக்கு தம்பி?
எதுக்குன்னுலாம் கேட்காதீங்க, மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அதான் நான் சொல்றேன்.
எனக்கு எதுவும் பிடிபடலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாட்டி.
சரிம்மா, அப்ப நான் கீழே நிற்கிறேனே.
சரி பாட்டி.